மேடம், நீங்க அப்படி போட்டா நம்ம வீடு பின்ன யாரும் எடுக்க மாட்டாங்க. வீடெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா வீடு பின்ன யாரும் ரெண்டு ரெண்டுக்கு விட முடியாது. என்னால ஒரு பேட் ரிமார்க் வந்துடும்.
உங்களுக்கு வீடு தந்தேன்னாலே நமக்கே இப்ப டென்ஷனா இருக்கு பாருங்க எவ்வளவு இருக்குதுன்னு.
சரி, அது போட்டோம். பட் நீங்க அடுத்தது நீங்க அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்றேன். இப்ப நடந்து நடந்து போச்சு. இப்ப அதை பேசிட்டு பிரயோஜனம் இல்லை. இனி எனக்கு ஒரு பிரச்சனை வராம பாருங்க.
ஏன்னா எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுது, உங்களுக்கு வீடு தந்தா அந்த டைம்ல இருந்தே நெய்பர்ஸ் எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணுது. அப்ப எல்லாம் இவரு சொல்லி இவர்கிட்ட சொல்லி இவரு சொல்லிடும் பரவாயில்ல அது நல்ல ஆளுங்கள அந்த மாதிரி ஆளு ஒரு அது எப்படி இருக்குன்னு இல்லைல்ல சாஃப்ட் ஆளு.
ஆ, நான் எல்லாரும் நம்புற ஒரு ஆளு. இப்ப நீங்க இப்ப அடுத்த ஆ, எனக்கு அப்படி ஒரு கேரக்டர் இருக்கு. யார் என்ன சொன்னாலும் நம்புவேன் நான்.
இப்ப அதனாலே நமக்கு டென்ஷன் வந்துருது.
ஆ, அந்த ஒரு பிரச்சனை இருக்கு எனக்கு இல்ல.
நான் ஊர்ல இருக்கும்போது தான் இதெல்லாமே ஆயிருக்கு.
சரி, அது விடு. அப்ப மேடம், இது மட்டும் நீங்க திருப்பி போட்டீங்கன்னா நான் திருப்பி அவங்க.
நல்ல மாதிரிலாம் என்ன நல்ல இந்த பாடு எங்க இந்த பாடு, இந்த ஓக்க விட்டா பாடு. மு க ஸ்டாலின் சார் எனக்கு குத்தார் வண்டி. இந்த பாடு யார் தூத்து கொடுக்க சொன்னாங்க? ஊருக்கு நக்கிற பாடு இந்த பாடு.
ஏய் நொண்டி போட்டே, ஏய் தேவடியா பையா, எங்கடா இருக்கிற? பாடு வாடா, ஏய் வாடா, ஏய் திருநெல் தேவடியா பையா, ஏன்டா கட் பண்ற? ஏய் ஓக்கோட்ட பாடு, எதை உங்க வீட்டுல தானே இருக்கிறேன். வாடா வாடா, எல்லாரும் வாடா.
முகத்தை ரெக்கார்ட் பண்றா முகத்தை. பாடுறா பாடுறா. ஏய் காட்டுறா, வாடா காட்டுறா, பாடா ரெக்கார்ட் பண்றேன்.
அவர் பூல வாடா.